ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் மகேந்திரா அர்ஜுன் நோவா சிக்ஸ் நாட் ஃபைவ் டிஐ இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க ஆர்சி எல்லாமே கரண்ட்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டாரிங் ஆயில் பிரேக் வித் டூல் இருக்கக்கூடிய டிராக்டருங்க பவர் பவர் கொண்ட வண்டிங்க இதை நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்ரு அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டெச் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீரண்டா ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க பிடிஓ பவர் ஸ்பீட்ல இயங்கக்கூடிய பிடி ஒ பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தினால டயர் நாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க டிஎன் முப்பது சேலம் ஆர்டிஓ லேஷன் வண்டிங்க ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் டிராக்டருங்க டிராக்டரோட எல்லா தெளிவா வியூ பண்ற மாதிரி காட்டியிருக்க பாத்துங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் பக்கத்துல ஏதாவது ஒரு டிராக்டர் கார்ட்டை இருக்குதுங்க இந்த டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீடைல்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்டை இதுவரை ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட வேற்று கலப்ப, ட்ரெய்லர் கேஜுவேட் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்